மாதிரி என்னைக்காவது உங்க ஸ்பிரிச்சுவல் லெவலை யோசிச்சிருக்கிறீங்களா? ஸ்பிரிச்சுவல் லெவல் என்னைக்காவது டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்கிறீங்களா? வசனம் தெளிவா சொல்லுது, ஒண்ணு கொரிந்தியர் பதினொன்னுல, நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். இங்க ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்டே நம்ம உட்கார்ந்து யோசிச்சு பாக்குறது இல்ல. ஏதோ ஒரு ரீசனுக்காக சர்ச்சுக்கு வர்றது, ஏதோ ஒரு ரீசன், அது உலக ஆசீர்வாதமா தான் இருக்கு. நைன்டி பர்சன்ட் ஒரு பத்து பர்சன்ட் மக்கள் தான் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்துக்காக இங்க வராங்க. நான் எதையோ கத்துக்கணும், எதையோ ஆண்டவர்கிட்ட பார்க்கணும், வசனத்தின் ஆழத்துக்குள்ள போகணும், ஆவியில வளரணும், வரங்களை பெற்றுக்கொள்ளணும், கனிகள் எனக்குள்ள வரணும். இந்த மாதிரி எப்படி எத்தனை பேர் இருக்குது? எனக்குள்ள இருக்கிற சிந்தனை மாறணும், எனக்குள்ள இருக்கிற போராட்டம் மாறணும். ஒரு குரூப் இருக்கு. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இயேசுவை அப்பத்துக்கு பின்பற்றுகிற போது இயேசுவை விரட்டி விட்டார். இயேசுவை விரட்டி விட்டார். எதுக்கு என்ன ஃபாலோ பண்ற நீ? என்ன ஃபாலோ பண்றதுக்கு என்ன காரணம்? அது ஆவிக்குரிய காரணம் இல்லை. You are not following for the spiritual reasons. நீ ஃபாலோ பண்றது ஏதோ ஒரு உலக காரணத்துக்கு. அதனுடைய முடிவு மரணம். அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. கர்த்தர் விரட்டி விட்டார். இயேசுவை அப்பத்துக்கு பின்பற்றுகிற கூட்டம்.